யெகோவா ராப்பாவாகி இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. என்னை குணமாக்கும், என்னை சுகப்படுத்தும், எனக்கு ஆரோக்கியத்தை தாரும் என்று அவரை நோக்கி கூப்பிடுவீர்களே ஆனால் அவருடைய சுகம் உங்களுக்குள்ள இறங்கி வரும், ஆரோக்கியம் இறங்கி வரும். கூப்பிட்டா அற்புதம் நடக்கும். பிரியமான உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் முப்பது இரண்டிலே, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். பிரியமானவர்களே, சுகத்துக்காக இன்றைக்கு காத்து கொண்டிருக்கலாம். நான் குணமாக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது உங்களை சார்ந்தவர்கள், உங்களோடு இருக்கிறவர்கள் சுகம் பெற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக நீங்கள் பரிந்து பேசுகிற ஒரு நபராக காணப்படலாம். ஆ இப்படி ஒரு விஷயம் இருக்குதுங்க. அவர் நோக்கி கூப்பிட்டா கூட சுகம் உண்டாகுமா? இன்றைக்கு மருந்து சாப்பிடுறீங்க உண்மைதான், மாத்திரை எடுக்கிறீங்க உண்மைதான், டானிக்கு குடிக்கிறீங்க, இன்ஜெக்ஷன் போடப்படுகிறது, மருத்துவமனையில ஏராளமா ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுகிறது, எல்லாம் உண்மைதான். என்ன இருந்தாலும் இந்த சத்தத்தை கேட்கும் போது ஒன்றை செய்யுங்கள். இருக்கிற இடங்களில் உங்கள் கண்களை மூடி என்ன பலவீனமா இருந்தாலும் உலக ரட்சகராம் இயேசுவை நோக்கி, யெகோவா ராப்பாவாகி இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. என்னை குணமாக்கும், என்னை சுகப்படுத்தும், எனக்கு ஆரோக்கியத்தை தாரும் என்று அவரை நோக்கி கூப்பிடுவீர்களே ஆனால் அவருடைய சுகம் உங்களுக்குள்ள இறங்கி வரும், ஆரோக்கியம் இறங்கி வரும். கூப்பிட்டா அற்புதம் நடக்கும். கூப்பிட்டு பாருங்க, அற்புதம் பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.